பகி கொடி கேட்டு சச்சின் பேட்டு, ஜானகி பாட்டு, சிவாஜி ஆக்ட், ஜில்லானாலே ட்ரீட்.
ஆமா, அப்படியே அவருடைய அட்டகாசமான பாடலை கேட்டுட்டு நிகழ்ச்சிக்குள்ள இணைஞ்சிருக்கிறோம். இது உங்கள் Tamarai எஃப்எம்மின் நம் மண் திறமைகள். நம் மண் திறமைகள் நிகழ்ச்சியில வந்து நம்மளுடைய ஹசீபை பத்தி தான் நாங்கள் பேசிட்டே இருக்கிறோம். அவரை பத்தி சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும் இல்லையா ஃபயாஸ்?
ஆமாம் ஷலமி, அதாவது பாருங்க ஷலமி, இவ்வளவு திறமைகள் தனக்குள்ளே இருந்து அதை வெளிக்காட்டுறதுக்கு எந்த உதவியுமே இல்லாமல் தன்னிச்சையாக வளர்றதுங்கிறது ஒரு ஒரு பெரிய ஒரு விஷயம் இல்லையா?
ஆமா ஆமா, நிச்சயமா ஃபயாஸ். வந்து யாருமே எந்த ஒரு எந்த ஒருமே அவருக்கு அவருக்கு வந்து யாருமே எந்த ஒரு உதவியும் செய்யாம முன்னுக்கு வந்திருக்கார் அப்படின்னு தான் சொல்லலாம்.
ஆமாம் ஷலமி, அதாவது பாருங்க, நம்ம இப்போ நம்ம நிகழ்ச்சியில் இப்போ பேசிட்டு இருக்கிறது கல்முனையில் அமைந்திருக்கிற நட்பட்டி முனை என்ன கிராமத்தில் இருக்கிற ஹசீப் முகமது மீரா சாஹிப் முகமது ஹசீப் அவரை பற்றி தாங்க நம்ம ப்ரோக்ராமில் இப்போ நம்ம பேசிட்டு இருக்கோம். பாருங்க, திறமைகள் அப்படின்னு சொல்ற திறமைகள்னு சொன்னால் எவ்வளோ ஒரு
ஆமா, திறமைகள் வந்து இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும், எல்லாருக்குமே திறமைகள் உண்டு ஃபயாஸ். ஆனா வந்து சிலருக்கு வந்து அதை வெளிக்காட்டி கொள்ள முடியாது, வெளிக்காட்டுறதுக்குரிய தருணங்கள் சந்தர்ப்பங்கள் வந்து அமைகிறதே இல்லை சிலருக்கு வந்து. ஆனா வந்து நம்முடைய ஹசீபுக்கு வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
இல்லை ஷலமி, அப்படி சொல்கிறதுக்கு முதல்ல பாருங்க, எந்த ஒரு உதவியுமே இல்லாமல் தன்னை திறமைகளை வெளிக்கொண்டு வர்றதுங்கிறது ஒரு கஷ்டமான விஷயம் இல்லையா?
ஆமா ஃபயாஸ், நிச்சயமா அது வந்து ரொம்பவுமே ஒரு கடினமான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்ல சொல்ல முடியும். அவருடைய அதாவது வந்து சிறு வயதிலிருந்தே அவர் வந்து ரொம்பவுமே கஷ்டப்பட்டிருப்பார் அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான். அதாவது அவர் வந்து முன்னுக்கு வர்றதுக்கு ரொம்பவுமே கஷ்டப்பட்டு தான் இந்த ஒரு இந்த ஒரு இடத்துல வந்திருப்பாரு இல்லையா?
ஆமாம் ஷலமி, அதாவது நம்ம ஹசீப் அவரை பற்றி பேசுறதுன்னு சொன்னாலே இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு ப்ரோக்ராமை தான் நம்ம ரசிகர்களுக்கு ஒரு விரும்பத்தக்க ஒரு விரும்பத்தக்க இந்த ப்ரோக்ராம் அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறோம். இதே மாதிரி தான் நம்ம Tamarai F M ஒவ்வொரு வீக்லையுமே நம்மன் திறமைகள்னு சொல்லி ஒவ்வொரு நம் நம்மன் திறமைகள் அப்படி சொல்லி
ஆமா, இனி ஆமா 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 இனி வாரம் வாரம் நம்மளுடைய நிகழ்ச்சியில வந்து நம்ம நிகழ்ச்சியில வந்து நம்மளுடைய ஊர்ல இருக்கிறவங்க, நம்மளுடைய நாட்டுல இருக்கிறவங்களை பத்தி தான் நாங்க பேசுறதுக்கு தயாரா காத்து கொண்டே இருக்கோம். நேர்கள் அப்படியே எங்களோடு இணைந்து இணைந்து கொள்ளுங்கள் இணையதளம் மூலமாக.
இப்படி பாருங்க ஷலமி, அதாவது நம்ம நிகழ்ச்சியில் ஆரம்பமே நம்மன் திறமைகள் அப்படி ஸ்டார்ட்லேயே ஹசீப் கல்முனையில் அமைந்திருக்கிற நட்பட்டி முனை கிராமத்தை சேர்ந்த நமது ஹசீப் மீரா சாஹிப் முகமது ஹசீப் அவரை பற்றி ஆரம்பத்திலே பேச நமக்கு ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயம் இல்லையா?
ஆமா ஃபயாஸ், நிச்சயமா. அவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவர் வந்து எங்க ஒர்க் பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஐடி டெஸ்ட் அப்படி
அதாவது பாருங்க, அவர் சலோ அவர் சலோமி நீங்கள் சொல்ல வந்தது அப்படியே நம்ம வியூவர்ஸுக்கு அப்படியே விட்டுறாம சொல்லிடுங்க. அதாவது அவர் ஒரு அவர் ஒரு ஓனாக ஒரு கம்பெனி ஒன்று வச்சு நடத்துகிறாரு, ஐடி டெக்னோ அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்காரு. உண்மைக்கு ஒரு பெரிய விஷயம். தனிச்சையாக யாரோட உதவியுமே இல்லாமல் தன்னிச்சையாக ஒரு விஷயத்தில் வளர்ந்து வர்றதுங்கிறது ஒரு யாராலுமே முடியாத ஒரு காரியம். ஆனால் இருந்தும் அதை நிகழ்த்தி காட்டியிருக்காரு நம்ம ஹசீப்.
ஆமாம் ஃபயாஸ், ஆமாம் ஃபயாஸ், அப்படி தான் சொல்ல முடியும். நம்மளுடைய நிகழ்ச்சியில் வந்து அவருடைய பாடல்கள் எல்லாம் அப்படி நாங்கள் தாரத்துக்கு காத்துட்டே இருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்ததாகவும் அவருடைய பாடல் தாரத்துக்கு நாங்கள் ரெடி ஆகிட்டே இருக்கிறோம் இல்லையா ஃபயாஸ்?
ஆமாம் ஷலோமி.
ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து நிகழ்ச்சியில் வந்து அடுத்ததான் அவருடைய பாடல் அப்படி நாங்கள் அப்படியே தாரத்துக்காக காத்துட்டே இருக்கிறோம். பாடல் தொடர்ந்துட்டு மீண்டும் நிகழ்ச்சியில் இணைவோம். இது உங்கள் Tamarai எஃப்எம்மின் நம் மண் திறமைகள்.
I C Techno Creations.
We're gonna blow the speakers, baby, once again.
D J Mira.
Water, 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 water.
I C Techno Creations. D J Mira.
போதும்பா, ஆஃப் பண்ணிடலாமா?
தோ இப்போ எப்படி ஆஃப் பண்ணுறேன் பாரு.
வாட்டக்கருவாட், வாட்டக்கருவாட், வாட்டக்கருவாடு, வாட்டக்கருவாட், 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 வாட்டக்கருவாடு.
D J Mira.
சுட்ட வடை போச்சுடா, பட்டம் கிழிஞ்சு போச்சுடா, எங்கட்டம் அழிஞ்சு போச்சுடா, ரொம்ப மட்டம் தட்டியாச்சுடா. நான் உங்களுக்கு சொல்ல போறேன்டா.
வணக்கம் விஜய் ஆண்டனி சார் அவர்களே. நான் என்ன கேட்க போகின்றேன் என்றால், இந்த பாட்டிலையும் சரி, இதுக்கு முன்னாடி வந்த பாட்டிலையும் சரி, எப்ப பார்த்தாலும் புரியாத வார்த்தையாவே யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களே, அதுக்கு என்ன காரணம்னு சொல்ல முடியுமா?
D J Mira.
My கருத்து, what is I'm saying.
அதையாவது சொல்லுங்க கேட்போம்.
ஏ காக்கா கருப்பு பேட்டா செருப்பு சார்பா இருடா புரியாது. மாங்காய் புளிக்கும் மாம்பழம் இனிக்கும், இதுதான் வாழ்க்கை மாறாது. லவ் கிடைச்சா வச்சுக்க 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 வச்சுக்க, லவ் போச்சா விட்டுடுடா. லக்கு அடிச்சா அள்ளிக்க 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 அள்ளிக்க, லக்கு போச்சா தள்ளிக்கடா. பெருமாளே ஓ பெருமாளே உன்னை நம்பிதானே கலங்காம இருக்கப்பா. போய் தேடி சுத்துறேனே நானு, உன் பார்வை என் மேல அட திரும்பவே திரும்பல. வாட்ட கருவாடு வாட்ட கருவாடு வாட்ட கருவாடு வாட்ட கருவாடு
D J Mira.
ஆ சுட்ட வட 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 சுட்ட வட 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 ஏ சுட்ட வட போச்சுடா, ஏன் மட்டம் கிழிஞ்சு போச்சுடா, ஏன் கட்டம் அழிஞ்சு போச்சுடா, ரொம்ப மட்டம் தட்டி ஆச்சுடா. நாங்க கருத்து சொல்ல போறேன்டா.
ஆணியே புடுங்க வேணாம்.
ஆமா, அப்படியே ஒரு பாடலை தொடர்ந்துட்டு நிகழ்ச்சியில் இணைஞ்சிருக்கிறோம். இது உங்கள் Tamarai F M நம் மண் திறமைகள் நிகழ்ச்சியில வந்து இப்போ யாரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம்னு நம்மளுடைய நேயர்கள் எல்லாருக்குமே தெரியும். அதான் பார்த்தீங்கன்னு சொன்னா நம்மளுடைய ஹசீபை பத்தி தான் பேசிக்கிட்டே இருக்கோம். நம் நாட்டு திறமைகள், அதாவது நம் மண் திறமைகள் அப்படின்னு சொல்ற நிகழ்ச்சியில வந்து அவரை பத்தி தான் பேசிட்டே இருக்கிறோம். பேசுறதுக்கு அவரை பத்தி பேசுறதுக்கு வார்த்தைகளே இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். ரொம்பவுமே அற்புதமான முறையில வந்து அவருடைய பாடல்கள்லாம் அமைஞ்சிருக்கு இல்லையா ஃபயாஸ்?
ஆமாம் ஷலோமி. அதாவது ஷலோமி, நம்ம ஹசீப்ல இன்னொரு மறைக்கப்பட்ட ஒரு உண்மை இருக்கு. அதாவது ஒரு திறமை இருக்கு.
மறைக்கப்பட்ட உண்மையா? அது என்ன விஷயம்?
அதாவது அவர் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடிட்டர்.
Ah, short film editor. Okay.
அதாவது பாருங்க, ஷார்ட் ஃபிலிம்னு சொன்னாலே ஒரு சின்ன ஒரு மெசேஜ் அப்படி தத்ரூபமாக காட்டுறது தான் ஒரு குறுந்திரைப்படம் இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்
ஆனால் நம்ம அந்த ஒரு டைரக்டர் செய்யக்கூடிய ஒரு வேலையை அதாவது நம்ம ஹசீப் வந்துட்டு எடிட்டிங் மூலமே தத்ரூபமாக அந்த மெசேஜ் அப்படியே காட்டிடுவார்.
ஆமாம். வந்து நான் அந்த அந்த இதை வந்து நான் பார்த்தேன் ஃபயாஸ் வந்து என்னதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஃபயாஸ்ரீ வந்து குறுந்திரைப்படத்தில் வந்து அதை வந்து எடிட் பண்ணியிருந்தாரு. நானும் பார்த்தேன், ஒரு அற்புதமான முறையில் வந்து அதை எடிட் பண்ணியிருந்தாரு. ரொம்பவுமே ரொம்பவுமே அருமையாக இருக்குது.
ஆமாம் ஷலமி, இல்லை இப்போ நீங்கள் சொல்கிறது ஒரு கருத்து அப்படி இருக்கட்டும், அது அப்படியே இருக்கட்டும். நம்ம ஹசீப் தானே, நம்ம ஹசீப் அவர் வந்துட்டு ஒரு திறமையில் அப்படி அவர் எப்படி சொல்கிறது, அதாவது அவர்கிட்ட நிறைய திறமைகள் இருக்குது ஷலமி. அது இல்லாமல் இவர் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர்,
ஆமாம் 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 ஆமாம். சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ரொம்பவுமே ஒரு சொல்ல சொல்ல முடியலை, சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை.
அப்புறம் வெப் டிசைன். இல்லை அதாவது நம்மளோட நட்பட்டி முனையை கிராமத்தைச் சேர்ந்த ஹசீப், மீரா சாஹிப் முகமது ஹசீப் அவரோட திறமைகள் நம்ம சொல்லியிருந்தோம், டிஜே மிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா சலோமி?
இதுதான்.
அது மட்டும் இல்லாமல் ஷார்ட் ஃபிலிம் எடிட்டர், அப்படி இன்னும் அடுக்கிக்கிட்டே போகலாம் சலோமி அவர் திறமைகள் அப்படின்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம், ஷார்ட் ஃபிலிம் எடிட்டர்.
அதாவது ஒரு நெட்வொர்க்கிங், மொபைல் ஆப் டெவலப்பர் அப்படி சொல்லி multimedia, web design, software engineer. அதாவது பாருங்கள், இத்தனை திறமைகளும் அவர் தனிச்சையாகவே செயல்பட்டு அவர்.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியான திறமைகள் எல்லாம் அவருக்குள்ள இருக்கு இப்படின்ட்டு அடுக்கிட்டே போறீங்க. ஃபயாஸ் வந்து அடுக்கிட்டே போறாரு. ஆமாங்க, இந்த திறமைகள் வந்து யாருக்குமே இருக்காது, நம்மளுடைய ஹசீபுக்கு மட்டும்தான் இருக்கு. இல்லைங்க, திறமைகள் இருக்கு, ஆனா வந்து அதை வெளிப்படுத்துறதுல சில பேர் வந்து, ஆனா ஹசீப் வந்து அவருடைய திறமைகளை வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அப்படியே வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காரு.
ஆமாம் ஷலோமி, நம்ம ஏன் இன்னைக்கு நம்மன் திறமை அப்படின்னு சொல்லி நம்ம இந்த ப்ரோக்ராம் பண்ணுறோம்னு சொன்னால், எத்தனையோ இளைஞர்கள் நம்ம நாட்டில் தனக்குள்ள திறமைகள் இருந்து அதை வெளிக்காட்ட கட முடியாத ஒரு முறையில் இருக்காங்க. ஆனால் நம்ம ஹசீப் பாருங்க, எந்த வித ஒரு உதவியுமே இல்லாமல் தனக்குள்ள இருக்கிற திறமைகளை அப்படியே வெளிக்கொண்டு வந்து அப்படி ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேறி இருக்காரு இருந்தால் அவர் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் இல்லாமல் நாமளும் கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா?
ஆமா, அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சிறு வயதிலிருந்தே வந்து அதை கத்துக்கிட்டு அது அப்படியே ஒரு என்னன்னு சொல்றது, ரொம்பவுமே அற்புதமான முறையில வந்து அவருடைய திறமைகளை வந்து வெளிக்காட்டிக்கிட்டே இருக்காரு. இளைஞர்கள் வந்து அப்படியே இருக்காதீங்க, உங்களுடைய திறமைகளை நீங்க வெளிக்கொண்டு வாங்க அப்படின்றத இந்த நிகழ்ச்சியில் அப்படியே உங்களுக்கு சொல்ற ஒரு கருத்து. அப்படின்னு சொன்னா, இளைஞர்கள் வந்து அதாவது வந்து உங்களுடைய திறமைகளை அப்படியே உங்களுக்குள்ளேயே வச்சிருக்காம அதை வந்து நீங்க வெளிக்காட்டணும். அப்பதான் உங்களுக்கும் ஒரு நல்ல பேர், நல்ல ஒரு இடத்துல நீங்க இருப்பீங்க அப்படின்றத எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக எங்களுடைய இளைஞர்களுக்கு நாங்க சொல்லிக்கொள்றோம்.
ஆமாம் ஷலோமி, அது மட்டும் இல்லாமல் ஷலோமி பாருங்க, நம்ம ஏன் நம்மன் திறமைகள் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னதை போல நம்ம இளைஞர்கள் லைஃப்பில் ஒரு மாற்றம் வரணும் இல்லையா?
ஆமா ஆமா, நிச்சயமா.
அந்த மாற்றம் அதுக்காக தான் நாங்கள் நம்மன் திறமைன்னு சொல்லி அந்த ப்ரோக்ராமை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது கல்முனையைச் சேர்ந்த நட்பட்டி முனையைச் சேர்ந்த மீரா சாஹிப் முகமது ஹசீப் அவரை பாருங்க, அவரோட திறமையை தன்னிச்சை யாரோட உதவியுமே இல்லாமல் தன்னோட திறமையை வெளிக்கொண்டு வந்திருக்காரு.
ஆமா.
ஏன் நம்மளால நம்ம திறமைகளை வெளிக்கொண்டு வர முடியாது?
ஆ, ஏன் ஃபயாஸ் உங்களால் உங்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வர முடியாதா?
அதாவது சலோமி, நிச்சயமாக சொல்லலாம், எங்களாலே எங்கள் திறமைகளை வெளிக்கொண்டு வர முடியும். இப்படியான வாழ்க்கையில் சாதித்த இவங்களை போல பர்சன் அப்படி இவங்கெல்லாம் பார்த்தோன்னு சொன்னால் எங்களுக்குள்ளேயும் ஒரு உணர்வு வரும், வெளிக்காட்ட வேண்டிய ஒரு ஆசை வரும் சலோமி, நிச்சயமாக வரும்.
ஆமாம், அது கண்டிப்பாக. அந்த நம்ம வந்து ஹசீபை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த ஒரு எனர்ஜி, என்ன ஒரு ஒரு எனர்ஜெட்டிக் அப்படியே வருது நமக்குள்ளேயும். நம்மளாலேயும் முடியும்டா, நம்மளாலேயும் சாதிக்க முடியும் அப்படி ஒரு அப்படி ஒரு எனர்ஜியை வந்து அவர் மூலமாக நாங்கள் வந்து அப்படியே எங்களுடைய வாழ்க்கைக்கு அப்படியே தர்ற மாதிரி இருக்குது. ஸோ வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நேயர்கள் இணைந்திருக்கலாம் Tamarai எஃப்எம்மின் நிகழ்ச்சிகளோடு. அடுத்த நிகழ்ச்சியில் ஒரு பாடல் பாடல் தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சியில் இணைவோம். இது உங்கள் Tamarai எஃப்எம்மின் நம் மண் திறமைகள்.
You know what? Guess who's back? We back, baby.
Spins Production.
We back, we back, we back, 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 back.
D J Mira.
பெண்ணே பார், ஒரு முத்தம் இந்த பக்கம் வா, என்னை எனக்கிட வா. பெண்ணை ஒற்றை முத்தம் போதுமா, இல்லை லட்சம் முத்தம் வேண்டுமா? அடி என்னவென்று சொல்லம்மா, என் நெஞ்சம் உன்னை நினைத்திட கைகள் பிடித்திட மனசு துடிக்குது உண்மைதான். பைத்தியம் பிடிக்குது பைத்தியம் பார்த்திட என்னை நீ கொஞ்சம் தொட்டுப்பார். பெண்ணே எந்தன் உலகம் நீதான், நான் அந்த நிலவை போல் சுற்றி வரவா. உன்னை அணைத்து பார்க்க உந்தன் உதடு வேர்க்க அதில் முத்தம் ஒன்று தந்தை கிட்ட முத்தி அடைவாய். உன் மீது மன்னது காதல் தான் கொண்டது போலே நான் உன் மீது கொண்டிடவா. உன்னை முத்தங்கள் விட்டு பின் வெட்கத்தில் விட்டுத்தான் மஞ்சத்தில் கொஞ்சித்தான் வென்றிடவா. என்னை பார்த்தாலே போதுமே ஆயிரம் ஜென்மங்கள் மீண்டும் பிறந்து உன்னை சேர்ந்திடுவேன். என்னை பார்க்காமல் போகாதே நெஞ்சம் தான் தாங்காதே உள்ளங்கையில் உன்னை தாங்கிடுவேன். பக்கம் வந்து கொஞ்சம் முத்தங்கள் தா, பக்கம் வந்து கொஞ்சம் முத்தங்கள் தா, பக்கம் வந்து கொஞ்சம் பக்கம் வந்து கொஞ்சம் பக்கம் வந்து.
D J Mira.
பெண்ணே பார், ஒரு முத்தம் தா, இந்த பக்கம் வா, என்னை இணைத்திடவா.
D J Mira.
பெண்ணே எந்தன் கண்ணை பார், உள்ளே லட்சம் வெண்ணிலா.
D J Mira.
உந்தன் கண்கள் என்னை கண்டதும் லட்சங்கள் கோடியாய் மாறுதம்மா. அடி போனது போகட்டும் காயங்கள் அறட்டும், எப்போதும் நான் உன்னை கனவில் பார்க்க. ஆசைகள் வந்திடும் ஆனந்தம் தந்திடும் இன்று முதல் இந்த பாட்டை நீ கேட்க. முகத்தில் இருக்கும் சிரிப்பு ஆனா உள்ளுக்குள் என்னடி மொறப்பு. அடி அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், இதுதான் என்னோட கருத்து. என்ன தனியும்.